காடுவெட்டி திரைப்படத்தின் இயக்குனர் சோலை அறிமுகம் மற்றும் தயாரிப்பாளர் சுபாஷ் சந்திர போஸ் இருவரும் தலைமறைவாகியுள்ளனர் மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் பெயரையும் வன்னியர் இனத்தை பற்றியும் பற்றி திரைப்படம் எடுப்பதாக கூறி இருபது கோடி ரூபாய் மோசடி செய்தது அம்பலமாகிய நிலையில் அது குறித்த புகைப்படம் மற்றும் ஆடியோ வெளியாகியுள்ள நிலையில் வன்னியர் மக்கள் அதிர்ச்சி தெரியல ஒரு நாலாவது மாதம் படம் வாங்கினாங்க அந்த படமே முடிஞ்சிச்சு நான் வந்து பணத்தை படம் ரிலீஸ் பண்ணிவிட்டு கொடுத்துருன்னு சொல்லிட்டு நம்ம சமுதாயம்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது லட்சரூபா பணத்தை கொடுத்துட்டோம் அந்த போட்டோட உங்களுக்கு அனுப்பிச்சி வரும் அந்த குரூப்பில் அனுப்புகிறேன் அவர் யார் யார் வாங்கினார்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா வாங்கினா நான் எக்ஸ்டாக் போட்டு கொடுத்துட்றேன் சொல்லி சொன்னாங்க சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்தோம் படம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஓடிடி விற்றுட்டாங்க எல்லாமே பண்ணிட்டாங்க பண்ணிவிட்டு நாங்களும் ஒரு அஞ்சு மாதம் ரிலீஸ் ஆகிடுச்சு படம்னு சொல்லிவிட்டு அஞ்சு மாதம் டைம் கொடுத்து கேட்டோம் கேட்கும்போது படம் வந்து ஓடலைன்னாங்க எவ்வளவு தான் ஓடிச்சு நம்ம படத்துக்கு பணம் கொடுக்கல இருந்தாலும் வந்து ஒரு ஹெல்ப்புக்கு ஜாதி பேரை சொல்லி ஹெல்ப்புக்காக பணம் கேட்டாங்க எங்கிட்ட மட்டும் இல்லை ஜாதி பேரை சொல்லி நிறையா பேர் தூத்துக்குடி வரைக்குங்க நிறையா பேர்கிட்ட படம் இருக்கிறாங்க நமக்கு தெரியாது இது ஐயா கண்டிப்பாக நாளைக்கு போட்டுருவோம் நாளைக்கு ஐயா காதுக்கு போய்டும் ஐயா டாக்டர் காதுக்கு போய்டும் இது நடுமத்தில் பார்த்துட்டு எஸ்பிஐ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணோம் சரி இவர் எழுதி கொடுத்தாரு இல்லையா பணம் கொடுத்த போட்டோம் எல்லாத்தையும் வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணோம் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க கூட்டாங்க மூணு மாதம் படிக்க கூட்டாங்க கூப்பிடும்போது என்ன சொன்னார் மூணு மாஞ்சன்னு ஓடிடி விற்றுட்டு வந்து உங்களை எழுபத்தி ஏழு லட்சத்துக்கும் பன்னெண்டு கொடுத்துட்றேன் ஃபர்ஸ்ட்டு பேப்பான் முப்பது லட்ச ரூபா சொல்லிட்டு எழுதி கொடுத்தாரு அந்த பத்த உங்களுக்கு நான் அந்த குரூப்பில் அனுப்புகிறேன் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்பிட்டு தேதி எழுதி கொடுத்தாரு ஆனால் சொந்த எதுணும் சரி கேட்க முடியல அவர் பசங்களுக்கு காது கொடுத்துனாரு பதினைஞ்சேதி சரி அந்த டைமில் கேட்க முடியாது இருந்தாலும் நம்ம சமுதாயம் இல்லையா சரி ஓகேன்னு சொல்லிட்டு விட்டாச்சு அவர் பதினேழாம் தேதி திரும்பி நாங்கள் போனோம் போகும்போது என்னாச்சுன்னா இதுமாரி வந்து போல் அடித்தாங்க எஸ்பி போல் அடித்தாங்க ஃபோன் அடிக்கும்போது நான் வந்துடுறேன் சார் திங்கக்கிழமை மணிக்கு வந்துடுறேன் சொல்லி சொன்னார் சார் திங்கக்கிழமை அன்றைக்குனா பத்து தேதி அவர் சொன்னார் சார் திங்கட்கிழமை வந்துடுங்க சொல்லி சொன்னோம் திங்கக்கிழமை ஃபோன் அடிச்சதுக்கு இல்லைங்க காசு தான் ரெடி பண்ணிக்கிறோம் நாளைக்கு நான் வந்துடுறேன் பத்து மணிக்கெல்லாம் என்னாரு சார் ஓகேன்னு சொல்லிட்டு எஸ்பி ஓகேப்பா கொஞ்சம் கொடுத்துட்டோம் பொறுமையாக தான் வாங்கணும்னு சொல்லி சொன்னார் அப்புறம் இன்றைக்கி நிலத்து போய் போதுக்கு செவ்வாய்க்கு பணம் கொடுக்கல அவருக்கு ஒசூர் டீம் நீமா ஏமாத்திட்டாங்க போயிட்டாங்க நாளைக்கு நான் பணத்தோடு வந்துடுறேன் சொல்லி எஸ்வீட்டு சொன்னார் இப்போ என்ன ஆச்சுன்னா இன்னிலேருந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அந்த டிசிபி ஆஃபீஸில் இருந்து எல்லாம் ஃபோன் அடித்தாங்க சுவிச் போயிட்டு ஆள் தலைமுறை ஆகிட்டேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த நம்பரை வச்சு டேஸ்டர் பண்ணுறாங்க அவருக்கு எழுதி கொடுத்துருக்காரு நான் கொடுத்துட்டு வாங்கினதெல்லாம் தான் ஐம்பது லட்சம் பணமாக ரொக்கமாக வாங்கினேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருக்காரு அந்த பணம் வாங்கின ஃபோட்டோட இப்போ நான் அனுப்பிச்சி விட்றேன் சோழ யார் முகம் சுபாஷ் சுபாஷ் சந்திர அவர் யார் ஒரு நம்ம யார் டைரக்டர் ரெண்டு பேர் யாரும் வந்திருப்பாங்க அந்த ஃபோட்டோட நான் அனுப்பிச்சி விட்றேன் பாருங்கள் அவரை கண்டால் விழுப்புரம் எஸ்பி ஆஃபீஸுக்கு கொடுங்க அவங்க என்ன மண்டிக ஒரு பத்து கோடிக்கு மேலே ஏமாத்திட்டாங்க நம்ம சமூகம் பேரை சொல்லி நிறைய இப்படி தான் பண்ணிருக்காங்க நம்ம சமூகம் வளராது காரணம் இவங்களும் ஒருவர் இதனால வந்து சமூகத்தை ஒழிக்கிறாங்க நம்ம சமூகத்தில இருந்து நான் நிச்சயமா சொல்றேன் ஏன் இந்த சமூகத்தில் போகிறதுனே தெரியல எத்தனை லட்சம் ஒழிக்கிறது எத்தனை லட்சம் போகிறது சமூகம் சமூகம் சமூக சமூக சமூகம் இந்த சமூகத்தில் போகிறது நான் வெக்தப்படுறேன் அவமானப்படுறேன் நான் ஒரு வீர வன்னினா வாழ்ந்து வீரவண்ணினா வளர்ந்து வன்னியினுடைய வரலாறை படித்து எல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி கிருமி இந்த விஷ கிருமியால் நம்ம இனமே அழியுது தயவு செய்து மன்னிச்சுடுங்க தப்பா பேசினா மன்னிச்சிடுங்க எல்லாத்தையும் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன் பாருங்கள் அந்த குரூப்பில் பாருங்கள் அவங்க இரு குற்றவாளிகளும் எங்கே இருந்தாலும் சீட்டிங் சீட்டிங் பண்ணுற குற்றவாளி எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் போலீஸு கண்டிப்பாக விரைவில் அவங்களை கைது பண்ண நம்பிக்கை இருக்குது எஸ்பி சொல்லியிருக்காரு கண்டிப்பாக கைது பண்ணும் பணத்தை எங்கே ஒடிச்சு வச்சிக்கிறாங்க எந்த நலம் நிலம் வாங்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நிலவிக்கு வரும் கண்டிப்பாக எங்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்கள் சமூத்துக்காக ஹெல்ப் பண்ணுங்கள் வாழ்க ஜெகிர் இதேபோல் நம் நம்ம சமுதாய பெயரையும் மாவீரன் அவர்களின் பெயரையும் பயன்படுத்தி திரைப்படம் எடுக்கப் போவதாக கூறி ஒரு கும்பல் சுற்றி வருகின்றது நம் சொந்தங்கள் யாரும் நம்பிவிட வேண்டாம் என்றும் மாவீரன் மஞ்சள் படை நிறுவன தலைவர் குரு கனல் அரசன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்